Praise the Lord. எங்கள் ppa திருச்சபையிலிருந்து இன்றைய மன்னா உங்களுக்காக. டிசம்பர் ஆரம்பித்த நாள் முதற்கொண்டு நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்து பிறப்பின் அந்த மகிழ்ச்சியை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்திற்கு மனிதனாய் அவதரித்தார்? பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே கர்த்தர் இந்த உலகத்தில் மனிதனாய் பிறந்தார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் வாழ்ந்த அந்த நாட்களிலே தேவாலயத்தின் உப்பரியின் மேல் அவரை கொண்டு போய் உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் காட்டி, நீர் என்னை தாழ விழுந்து பணிந்து கொள்ளும் என்றான். ஆனால் ஆண்டவர் அவனுடைய அந்த கிரியைகளுக்கு, தந்திரங்களுக்கு இசைந்து போகாதபடி கர்த்தருடைய வார்த்தையினாலே அவனை மேற்கொண்டார். 1 யோவான் 3:8 வாசிக்கும் பொழுது, பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று நாம் பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, அவன் ஒரு தந்திரசாலி, வஞ்சனை செய்கிறவன், பொய்யன் என்று பல விதங்கள் அவனுக்கு பெயர் சுட்டி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒரு பூட்டு எவ்வளவு வசீகரமாய் அழகாய் இருந்தாலும், விலை உயர்ந்ததாய் இருந்தாலும், தனக்குரிய சாவியை மட்டுமே அது ஏற்றுக்கொள்ளும். வேறு எந்த சாவியையும் அது ஏற்றுக்கொள்ளாது. அப்படியே ஒரு உண்மையுள்ள தேவ பிள்ளை, இந்த உலகத்தின் பிசாசானவன் இந்த உலகத்தில் உள்ள எவ்வளவு வசீகரத்தை காட்டி நம்மளை தந்திரம் செய்தாலும் அவனை வெட்டி விடணுமே தவிர அவனோடு ஒத்துப்போகக்கூடாது. பிசாசின் கிரியைகளை அழிக்க வந்த தேவனை நாம் கொண்டாடுவோம். ஆமென்.